இல்ல கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. அந்த கூற்றுக்கு சரியானவங்க யாருன்னு தேர்ந்தெடுக்க போறோம். தொடக்கத்தில் அவரு தன் தந்தையிடம் பயின்றார். அடுத்து ரெண்டாவதா அவர் சென்னை ராயப்பேட்டை வெஸ்லி பள்ளியில படிச்சிருக்கிறாரு. அடுத்து மூன்றாவதா இங்க பாருங்க, ஆசிரியர் பேர் வந்து கதிர்வேல் பிள்ளை. அந்த கதிர்வேல் பிள்ளை என்பாரிடம் படிச்சிருக்கிறாருன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இது யாரு அப்படின்னா திருவிக்கா. சரிங்களா? இந்த திருவிக்கா விருத்தாசல முதலியார்னு பேரு. உங்க அப்பா பேரு விருத்தாசல முதலியார்னு சொல்லுவாங்க. சரி, இவர் வந்து இசை பயிற்சி இலக்கிய பயிற்சி ரெண்டுத்திலுமே கை தேர்ந்தவர். இலக்கிய பயிற்சி இசை பயிற்சி ரெண்டுத்திலுமே வந்து திருவிக்காவுடைய தந்தை விருத்தாசல முதலியார் கை தேர்ந்தவராக இருக்கிறாரு. அதையும் அதனாலதான் பாத்தீங்கன்னா திருவிக்கா வந்து அவருடைய தந்தை விருத்தாசல முதலியார் கிட்ட தொடக்கத்தில் தன் தந்தையிடம் பயின்றார்னு சொல்லி சொல்றாங்க. காஞ்சிபுரம் மாவட்டம், அதே போல துள்ளம் அப்படின்னு ஒரு ஊரு. அவருடைய தற்போதைய பெயர் என்னன்னு கேட்டா தண்டலம்னு சொல்லி சொல்லணும். சரி, இந்த ஊர்ல தான் இவர் வந்து பிறந்திருக்கிறாரு. இவருடைய பெற்றோருக்கு இவர் வந்து ஆறாவது மகனாக பிறந்திருக்கிறாருன்னு சொல்றாங்க. அவர் யாருன்னு கேக்குறாங்க. சரிங்களா? துள்ளம் தண்டலம் அப்படின்னு சொல்லும்போது திருவிக்கா இவர் தான். சரிங்களா? இவர் தான் விருத்தாசல முதலியார், அவருடைய மகன் தான் அவரு. கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, யாருன்னு பார்ப்போம். இவர் வாழ்ந்த காலம் பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று அதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று வரைக்கும் இவரு வாழ்ந்திருக்கிறாரு. சரி, வெல்லஸ்லி பள்ளியில படிச்சாரு. அதே சமயம் ஆசிரியராகவும் அங்க பணியாற்றினார்னு சொல்லி சொல்றாங்க பாருங்க. இந்த கூற்றுகளுக்கு சம்பந்தப்பட்டவர் யாருன்னு கேக்குறாங்க. திருவிக்கா தான். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. இந்த கூற்றுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு கேக்குறாங்க. தொடர்புடையவர் யார்? ஃபர்ஸ்ட் கூற்று, இவருடைய தந்தை ஒரு ஆசிரியராக திருவாரூர்ல பணி செய்தாரு. அப்பதான் வந்து இவரும் திருவாரூர்ல வாழ்ந்தார்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, அந்த திருன்னு வரும்போது நம்ம கண்டுபிடிச்சலாம் யாருன்னு சொல்லிட்டு. சரி, ஆசிரியர், இவர் வந்து ஒரு ஆசிரியர் தொழில் செய்து வராரு. அதே சமயம் வணிகமும் செய்து வராரு. அவர் தான் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டீங்களா? ஏன்னா திருன்னு வரும்போதே நம்ம சொல்லிடலாம். ஏன்னா திருவாரூர் அங்க வந்து திருவிக்கா வாழ்ந்தார், அதனால திருவாரூர் அப்படின்னு பேரு. இது வந்து அவங்க அப்பாவுடைய கல்யாண சுந்தரனாருடைய அப்பாவுடைய பேர் தான் விருத்தாசல முதலியார்னு பேரு. அதுதான் பி. இவருடைய பேர் வந்து கல்யாண சுந்தரனார், அதுதான் திருவிக்கான்னு சொல்றோம். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, அதை பாருங்க. இவருடைய ஆசிரியர் பேர் வந்து கதிரவேல் பிள்ளை. இவர் வந்து யாழ்ப்பாணம் கதிரவேல் பிள்ளைன்னு சொல்லுவாங்க. ஆனா இவர் மறைந்தது நீலகிரியில் மறைந்துட்டாரு. அதற்கு பிறகு இப்ப ஆசிரியர் இல்லையே, அதற்கு பிறகு யாருகிட்ட போயிட்டு இவர் படிக்கிறாரு அப்படின்னா மயிலை தணிகாசல முதலியார் கிட்ட போயிட்டு படிக்கிறாரு. மயிலை தணிகாசல முதலியார் கிட்ட தமிழ் படிக்கிறாரு. சைவ நூல்களையும் கேட்டு அறிந்தார். யாரு அப்படின்னு கேக்குறாங்க. திரு.வி.க. இந்த இடத்துல பாருங்க, தொடக்க காலத்துல யாருகிட்ட கல்வி பயின்றார்னு கேட்டாக்க இவருடைய தந்தை விருத்தாசல முதலியார்னு சொல்றோம். பாத்தீங்களா? அந்த முதலியார் வராங்களா? இங்க பாருங்க, கதிர்வேலருக்கு பிறகு ஒரு ஆசிரியர்னா மயிலை தணிகாசல முதலியார்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அந்த முதலியார் அப்படிங்கிற பகரா அந்த இடத்துல கம்யூனிட்டி ரீஸ் பார்க்கும்போது சொல்றோம். சரிங்களா? அவரு திரு.வி.க தான் அந்த இடத்துல சொல்லப்படுறாரு. இந்த முதலியாருங்கிற வார்த்தையை வச்சு கூட நம்ம இவர் கூட கொண்டுட்டு வந்து கனெக்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்றேன். இந்த கூற்றுகள் யார் கூட தொடர்பு படுத்துதுன்னு பார்ப்போம். முதல்ல கொடுத்திருக்காங்க, தொழிலாளர் நலனுக்கும் பெண்கள் முன்னேற்றத்திற்கும் பாடுபட்டவர்னு சொல்றாங்க. ரெண்டாவது கூற்று, மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர்னு சொல்லி சொல்லப்படுறது யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? சரி, இவரை வந்து தொழிலாளர் நலனுக்காகன்னு சொல்லும்போது தொழிலாளர் தந்தை என்று கூட இவங்களை சொல்லுவாங்க. அதே போல மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்திருக்கிறார்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா இவர் மேடை தமிழ் மிக அற்புதமா பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் அவரு. ஏன்னா ராபி சேதுப்பிள்ளை சிறந்த பேச்சாளர் தான், அதுல சந்தேகம் இல்ல. இங்க வந்து திரு.வி.க தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. ஏன்னா மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்த திரு.வி.க. இந்த இடத்துல வந்து ஒரு மேடை தமிழ்ல நின்று பேசுறோம் அப்படின்னா அதனுடைய தொடக்கம் எப்படி இருக்கணும், அதனுடைய முடிவு எப்படி இருக்கணும், அதற்கு இடைப்பட்ட பகுதி எப்படி பேசணும் அப்படிங்கிற மாதிரி மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்து கொடுத்தாரு திரு.வி.க. இந்த திருவிக்காவினுடைய மேடை பேச்சுல வந்து ரொம்ப கவனமாக கவனிச்சு அவருடைய பேச்சுக்கள் எங்க இருந்தாலும் சரி அதை போய் கவனிக்கிறவர் யார் தெரியுமா? திருவிக்காவின் பேச்சையே சிறந்த ஒரு பேச்சாளர் வந்து கவனிச்சிருக்கிறாரு. அவர் தான் யாருன்னு கேட்டா அண்ணா. சரிங்களா? பேரறிஞர் அண்ணா. இந்தியாவிலேயே முதன் முதலில் ஒரு தொழிலாளர் சங்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? தொழிலாளி தொழிலாளர் சங்கத்தை அமைத்திருக்கிறாரு. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா சென்னையில் அமைத்திருக்கிறாருன்னு சொல்லி சொல்லணும். அப்ப இந்தியாவிலேயே சென்னையில தான் முதல் முதல்ல தொழிலாளர் சங்கம் அமைச்சிருக்கிறாங்க. அதனால இவரை பாத்தீங்கன்னா தொழிலாளரினுடைய தந்தை என்று அழைக்கப்படுறாரு. அப்படிப்பட்டவர் யார் தெரியுமா? திரு.வி.க. இவர் தான் தொழிலாளரினுடைய தந்தையும் இவர் தான். அதே போல தமிழ் தென்றல் என்றெல்லாம் அழைக்கப்படுவாரு. இந்த கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, ரெண்டு கொடுத்திருக்காங்க. யார் கூட தொடர்பு படுத்தி பார்ப்போம். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்பதை முழு மூச்சாக கொண்டவர் அவரு. அதனால தமிழ் கூட வடமொழி கலவாமல் எழுதியிருக்கிறார்னு சொல்லி சொல்றாங்க. இதை பார்க்கும்போது நம்ம அந்த பரிதிமாற் கலைஞர் சூரிய நாராயண சாஸ்திரி கூட அந்த மாதிரிதான் வடமொழி கலவாமல் அந்த தமிழை எழுதணும் பேசணும்னு சொல்லுவாரு. சரிங்களா? சரி, அந்த கான்செப்ட் இங்கேயும் இவருக்கு ஒத்து வருது சொல்றேன். அடுத்து ரெண்டாவது வந்து பேசுவது போல எழுதுவது, எழுதுவது போலவே பேசுவது என்னும் முயற்சியில இவர் வந்து வெற்றியும் கொண்டிருக்கிறார். அவர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. திருவி கல்யாண சுந்தரனார். மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்த திருவி கல்யாண சுந்தரனார் அவரே தான்.
இந்த கூற்றுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு பார்க்க போறோம். முதல் கூற்று பாருங்க, டி கே சிதம்பரனார் இருக்கார் இல்லையா, இதய ஒளின்னு கூட எழுதினாரே அவரே தான் டி கே சிதம்பரனார். இவரை தமிழ் உலகத்தில் ஒரு தனியான தத்துவம் என்று சொல்றாரு. அதே சமயம் பி ஸ்ரீ இவர் என்ன சொல்றாருன்னா பேனா மன்னருக்கே மன்னர் அப்படின்னு சொல்றாரு. இதுவும் மூன்றாவது கூற்று என்ன சொல்றாங்கன்னா பாரதி தாசன் இவர் வந்து கூனி கிடந்த தமிழர் விழிக்கச் செய்த முத்தமிழ் தேனருவி அப்படின்னு பாரதிதாசன் இவரை புகழ்ந்து சொல்றாரு. இந்த மாதிரி இந்த கூற்றுகளோடு தொடர்புடையவர் யாருன்னு கேட்டா திருவிக்கா அவர்கள் தான். சரிங்களா? திருவிக்காவை தான் தமிழ் உலகத்தில் தனியான தத்துவம்னு சொல்லப்படுறாரு. பேனா மன்னருக்கு மன்னன் என்றும் திருவிக்கா தான் அழைக்கப்படுறாரு. முத்தமிழ் தேனருவி என்றும் திருவிக்கா தான் அழைக்கப்படுறாரு. இந்த திருவிக்கா வந்து கண்ணை மூடிக்கொண்டு எழுதும் பழக்கம் இவருக்கு இருக்கு. இந்த திருவிக்கா கிட்ட இருந்துதான் இரா இளங்குமரனாரும் கண்ணை மூடிக்கொண்டு எழுதும் பழக்கத்தை அவரும் கத்துக்கிட்டாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. சிறு வாக்கியங்களின் ஆசான் என்று அழைக்கப்படுறாங்க. அதே போல அடுத்து பிறவி சொற்பொழிவாளர். எப்படி மிகச்சிறந்த சொற்பொழிவாளர், அதுல எந்த சந்தேகமும் இல்ல, பிறவி சொற்பொழிவாளர் என்றும். அடுத்ததா இன்றைய பேச்சுக்கலை இருக்கு இல்லையா, அந்த பேச்சுக்கலையினுடைய தந்தை என்று அழைக்கப்படுறார். நவீன பேச்சுக்கலையினுடைய தந்தை என்று அழைக்கப்படுறாரு. இவர் தான் வந்து அந்த மேடை பேச்சுக்கு இலக்கணமும் கொடுத்திருக்கிறார். இதுல இருந்து நீங்க கண்டுபிடிச்சிடலாம் யாரு, திருவிக்கா. திருவிக்கா அவர்கள் தான் இப்படி எல்லாம் அழைக்கப்படுறார். தேப்போ மீ தேப்போ மீனாட்சி சுந்தரனார்னு சொல்றோம் இல்லையா, இவர் வந்து யாருடைய மொழி நடையை மலை அப்படின்னு சொல்றாரு தெரியுமா? யாருடைய மொழி நடையை மலை என்று தமிழ் உலகில் உயர்ந்து உள்ளது அப்படின்னு சொல்றாருன்னா திருவிக்காவுடைய மொழி நடையை தான் மலை என்று சொல்றாங்க. இப்படின்னு கேட்கலாம், திருவிக்காவினுடைய மொழி நடையை மலை என சொல்றவர் யாருன்னு கேட்டா ஆன்சர் தேப்போ மீனாட்சி சுந்தரம்னு சொல்லணும். சரியா? ஏன்னா மீனாட்சி சுந்தரம்னா நிறைய சுந்தரம் இருக்குது, இங்க வந்து தேப்போ மீனாட்சி சுந்தரம். என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அந்த நால்வர்கள்ல திருநாவுக்கு அரசர் அப்பர் இங்க ஞாபகத்துக்கு வருவாரு. ஆனா இங்க யார சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற குறிக்கோளுடன் வாழ்நாள் முழுவதும் அயராது உழைத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திருவி கல்யாண சுந்தரனார், திருவிக்காவை தான் சொல்றாங்க. இந்த கூற்றுகள் கொடுத்திருக்காங்க, யார் சொன்னாருன்னு பார்ப்போம். முதல்ல ஒண்ணு, நான் தனியாக வாழவில்லை, வேற எப்படி வாழ்றோம், தமிழோடு வாழ்கிறேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா இவர்கிட்ட போயிட்டு இவருடைய மனைவி இறந்துருவாங்க, அதனால தனியா வாழ்றீங்களே அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்கும் பொழுது நான் எங்க தனியா வாழ்றேன், தமிழோட தானே நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அருமையா ஒரு பதில. அடுத்து ரெண்டாவதா, தமிழ் தாயை புது போர்வையில் ஒப்பனை செய்து அரியாசனத்துல அமர்த்த நீங்க சூழ் கொண்டு எழுங்கள் இளைஞர்களே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி சொன்னவர் யார் தெரியுமா? திருவி கல்யாண சுந்தரனார் தான். திருவி கல்யாண சுந்தரனார் கல்யாணம் ஆன கொஞ்ச வருடங்கள்லயே அவங்க மனைவி இறந்துடுறாங்க. அப்பதான் அந்த கேள்வி எழுப்புறாங்க, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன்னு சொல்லி அதுக்கு பதில் சொல்றாரு.
யாருடைய இதழ் கட்டுரைகள், எப்படி கட்டுரைகள் தமிழ்ச்சோலை என்ற பெயரிலும் இவருடைய சொற்பொழிவுகள் எடுத்துட்டீங்கன்னா தமிழ் தென்றல் என்ற பெயரிலும் நூலாக தொகுக்கப்பட்டுள்ளதுன்னு கேட்கிறாங்க. யாருடைய கட்டுரை தமிழ்ச்சோலை என்றும் யாருடைய சொற்பொழிவு தமிழ் தென்றல் என்றும் இந்த இடத்துல நூலா தொகுக்கப்பட்டதுன்னா திருவிக்காவுடைய கட்டுரைகள் தான் தமிழ்ச்சோலை, திருவிக்காவுடைய சொற்பொழிவுகள் தான் தமிழ் தென்றல். உடல் தளர்ந்த நிலையிலும், அதாவது அவருடைய எழுபதாவது வயதில் பார்த்துக்கோங்க, எழுபது வயதுல படுக்கை பிதற்றல் அல்லது இதுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கிறாரு, வளர்ச்சியும் வாழ்வும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அந்த நூல் யாருடைய துணையுடன் வெளியிட்டிருக்காருன்னு கேட்டா மு வரதராசனார் இருக்காருல்ல, மூவா மூவா அப்படின்னு ஷார்ட்டா சொல்லுவோம் இல்லையா, அவருடைய துணையுடன் வெளியிட்டிருக்கிறாரு. யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. திருவிக்கா, திருவி கல்யாண சுந்தரனார். இவர் தான் வந்து எழுபது வயதுல படுக்கை பிதற்றல்னு சொல்லிட்டு ஒரு நூல் வெளியிட்டிருக்கிறார். அதுக்கு இன்னொரு பேரு வளர்ச்சியும் வாழ்வும் என்று கூட அதை சொல்லலாம். தமிழனுக்கு எப்படி தமிழனுக்கு தாய்மொழியின் இடத்து தனியா வேட்கை என்று எழுகிறதோ அன்றுதான் அவனுடைய வாழ்வு மனம் பெறும்னு சொல்லி சொல்றாரு. யார் தெரியுமா அப்படி சொல்றாரு? தமிழனுக்கு தாய்மொழியினிடத்து தனியா வேட்கை இது வேண்டும்னு சொல்றது திருவிக்கா அவர்கள் தான், திருவி கல்யாண சுந்தரனார் தான். கூற்றுகள் கொடுத்திருக்காங்க. இந்த கூற்றுகள் யாரோட தொடர்புடையதுன்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. முதல்ல பாருங்க, உரைநடையை தொழிலாக கருதி தமிழுக்கு தொண்டு செய்தவர் யார்? அடுத்தது தம் நூலில் அந்த நிறுத்த குறியீடுகளை வந்து மிகுதியா பயன்படுத்துறாரு அவருடைய நூல்கள்ல. அந்த நிறுத்த குறியீடுகளை அதிகமா பயன்படுத்தின அந்த எழுத்தாளர் யார் தெரியுமா? திருவிக்கா அவர்களே தான் அந்த நிறுத்த குறியீடுகள் அதிகமா அந்த திருவி கல்யாண சுந்தரனார் பயன்படுத்தியிருக்கிறாரு. உரைநடையை வந்து தொழிலாக கருதி தமிழுக்கு தொண்டு செய்தவர், மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்தவர், அதே போல உரைநடையை தொழிலாக கருதி தமிழுக்கு தொண்டு செய்தவர் அந்த திருவிக்கா. கூற்றுகள் யாரோடு தொடர்புடையதுன்னு சொல்லி பார்க்க போறோம். முதல்ல பாருங்க, வினா விடை பாங்கு அவருடைய எழுத்து நடையில இருக்கும். வினா விடை மாதிரி அதிகமா எழுதியிருப்பாரு. அதே போல உவமை உருவகத்தை அதிகமா பயன்படுத்தியிருப்பாரு. அந்த வியப்பு தொடர், அந்த எக்ஸ்கிளமேட்டரி, அந்த வியப்பு தொடரை அதிகமா பயன்படுத்தியிருப்பாரு. அப்புறம் வியங்கோள் அமைப்பை அதிகமா பயன்படுத்தியிருக்கிறாரு. மேடை பேச்சுல எப்படி பேசுறோமோ அந்த மாதிரி மேடை பேச்சு கூறுகள் இவருடைய எழுத்து நடையில இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு எழுத்து நடைய கொடுத்தது யாருன்னு கேட்டாக்க திருவிக்கா தான். மேடை பேச்சுக்கு இலக்கணம் வகுத்த, மேடை தமிழுக்கு இலக்கணம் வகுத்த அந்த திருவிக்கா தான் மேடை பேச்சு கூறுகளை அவருடைய எழுத்து நடையில் கொண்டு வந்திருக்கிறார்.
அடுக்கு தொடர், மரபு சொற்கள், எப்படி மரபு சொற்கள், அந்த வினா விடை பாங்குகள், இது எல்லாமே யாருடைய எழுத்து நடையின் சிறப்பு கூறுகள்னு கேட்கிறாங்க. கீழ்கண்டவர்கள்ல இந்த அடுக்கு தொடர் அதிகமா பயன்படுத்துறாரு, வினா விடை பாங்கு பயன்படுத்துறாரு திரு.வி.க அவர்கள் தான். இலங்கை செலவு அப்படின்னு ஒரு தொகுப்பு நூல் வந்து வெளியிட்டிருக்கிறார் இவரு. என்னது? இலங்கை செலவு. இலங்கைக்கு பயணம் செய்தாரு, அதை பற்றிய ஒரு தொகுப்பு நூலை தான் இலங்கை செலவுன்னு சொல்லிட்டு எழுதுறாரு திருவி கல்யாண சுந்தரனார். இப்ப கல்யாணத்துக்கு கண்டிப்பா செலவு அதிகமாகும் இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. திரு.வி.க தான் அந்த இலங்கை செலவுன்ற தொகுப்பு நூலை வெளியிட்டிருக்கிறார்.